அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். நான் உங்க மித்ரா. அமரபூபதின்றவர் வாழ்க்கையில பாபா நிகழ்த்தின அதிசயங்களை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாபா ஒரு கம்பெனியை விற்க சொன்ன ஒரு சம்பவத்தையும் அது மூலமாக ஒரு பக்தை வாழ்வில் அவர் நிகழ்த்தின அதிசயத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சொல்ல போகிற இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இவருக்கு வந்து 3 சீடர்கள் இருந்தாங்க சவுதி அரேபியாவில் இவர் வேலை பார்க்கும்போது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் ஏற்கனவே வந்து சில பேரோட அதிசயங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ சொல்ல போகிற இந்த சம்பவம் அவருக்கு சீடராக இருந்த பாஸ்கர் லக்ஷ்மண் ஹிங்லே அவர் மூலமாக பாபா நிகழ்த்தின ஒரு அதிசயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவர் சென்னையில் இருந்தப்ப இவரோட அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. உறவினர்கள் யாருமே வந்து உதவிக்கு வரல அவங்களுக்கு. இவரோட பையன் பார்த்தீங்கன்னா அப்போ தான் டிப்ளமோ முடிச்சுட்டு 1500 ரூபாய் சம்பளத்தில் வேலைக்கு போயிட்டுருக்காரு. வேறு வருமானம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து கான்ட்ராக்ட் எடுத்து ஏதோ ஒரு வேலை வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதில் வரக்கூடிய அந்த காசு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரவுக்கும் செலவுக்கும் போயிடுது. வர்ற காசை அப்படியே போட்டு செலவு பண்ணுற மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் பிஸ்னஸை இவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா செலவுக்கு கூட காசு இருக்காது, அந்த அளவுக்கு தட்டுப்பாடான நிலை. அவங்க பையன் சம்பாதிக்கிற அந்த 1500 ரூபாய் வச்சு தான் இவர் வந்து லைஃப்பை நடத்திட்டு வராங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் செலவுக்கு பணம் இல்லை அப்படின்ற நிலை வந்ததுன்னா அது வந்து ஏதோ ஒரு சண்டையில் போய் முடியும். நீங்கள் என்ன வந்து காசு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு எல்லார் குடும்பத்துலேயும் சண்டை நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி அவர் வீட்லேயும் வந்து சண்டை வருது. நீங்கள் கொடுக்குற காசை வச்சு நான் எப்படி சமைக்கிறது, எப்படி வாடகை கொடுக்கறது, அது இதுன்னு சொல்லி எப்பயும் போல் எல்லார் வீட்லேயும் வரா மாதிரி சண்டை நடக்குது. இவரோட மனைவியும் இதை நினச்சி வந்து வருத்தப்படுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, பக்கத்து வீடு எதிர் வீடுன்னு, அவங்க கிட்டலாம் சொல்லி அந்த ஆறுதலை தேடுறாங்க அவங்க. இந்த மாதிரி இவர் கொடுக்குற காசே வந்து பத்த மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி. அந்த சூழ்நிலையில தான் இவரோட குடும்பத்தில் இவர் மனைவி வந்து ஒரு யோசனையை இவருக்கு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பேருக்கு வந்து நல்ல வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க, நிறைய பேரோட பிரச்சனையெல்லாம் சரி பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பாபா பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுவாரா, நமக்கு கிடையாதா? பாபா கிட்ட நம்மளோட கஷ்டத்தெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து அவர்கிட்ட நம்மளுக்கு பணம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி
கேட்க சொல்கிறாங்க.
எப்பயுமே இவர் வந்து மற்றவங்களுக்கு அருள் வாக்கு சொல்கிறதுக்கு காசு வாங்கக்கூடாது அப்படின்றத பாபா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவரும் வந்து காசு வேணும் பணம் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் இது வரைக்கும் பாபா கிட்ட கேட்டது கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா தான் கேட்பாரே தவிர பணம் வேணும் அப்படின்ற மாதிரி இவராக டைரெக்டாக பாபா கிட்ட எதுவும் கேட்டதில்லை. அதனால் இவரோட மனைவி வந்து இவரை உசுப்பேத்தி விட்டுட்டே இருக்காங்க, நீங்கள் கேளுங்க, நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, கண்டிப்பாக பாபா ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு.
சொன்ன உடனே அவரும் வந்து அந்த சமயத்தில் அவங்க சொல்கிறது சரின்ற மாதிரி அவருக்கு வந்து தோணிருக்கு. அதனால் நம்ம பாபா கிட்ட கேட்டுற வேண்டிதான் அப்படின்னு சொல்லி சமாளிக்க முடியாமல் பாபா கிட்ட எப்பயும் போல் அவர் பூஜை பண்ணி கேட்பார் இல்லையா, அந்த மாதிரி கேட்ட உடனே பாபா கிட்ட இருந்து என்ன பதில் வருதுன்னா, ஒரு வாரத்தில் உனக்கு பணம் வந்து கைக்கு கிடைக்கும், வருந்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி பாபா சொல்கிறாரு. அந்த வார்த்தையை கேட்டு இவருக்கும் மனசளவில் நிம்மதி ஏற்படுது. ஆல்ரெடி இவருக்கு 3 சீடர்கள் இருக்காங்க இல்லையா, வேற வேற ஊர்ல 3 சீடர்கள் இவருக்கு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அவரோட சீடர்ல ஒருத்தரான மராட்டிய மாநிலத்தை சேர்ந்த பாஸ்கர் லக்ஷ்மண் ஹின்லே அப்படின்றவரோட குடும்பம் வந்து பாம்பேல இருக்காங்க. அவர்கிட்ட இருந்து வந்து இவருக்கு தொலைபேசி வழியா ஒரு ஃபோன் வருது. என்னன்னா, நீங்க வந்து பாம்பேக்கு உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி. இவர் வந்து கேட்குறாரு, ஏன் வந்து இவ்வளோ அவசரப்படுறீங்க, என்னை ஏன் வர சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வேலை பார்க்குற கம்பெனியில் இருக்கவங்க கிட்ட தற்செயலாக உங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், அவங்க வந்து இப்போ ஏதோ ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்காங்க, சொல்லப்போனால் ரொம்ப கலக்கத்தில் இருக்காங்க, அவங்களோட கம்பெனியை வச்சு நடத்தலாமா வேணாமா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்க வந்து யார்கிட்டையாவது ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து உங்கள் பேரை சொன்னேன், அதனால் நீங்களே வந்து இவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணாக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட உள்ளத்து உணர்ச்சிகளை எல்லாத்தையும் வார்த்தையில் சொல்கிறாரு. இவருக்கும் வந்து அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவரும் வந்து ரொம்ப உண்மையான ஒரு நல்ல சீடர். அவரை சந்திக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இங்கே வந்து அவருக்கு எந்த வேலையும் இல்லாமல் இப்போ இருக்காரு. அதனால சரி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. போயிட்டு வரலான்னு முடிவு பண்ணி காசெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லபடியாக வந்து கிளம்பிடுறாரு. பாம்பேல இவரோட சீடரான இந்த பாஸ்கர் லக்ஷ்மண் ஹின்லே அவர் வேலை பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி. அதோட ஓனர் வந்து ஒரு பஞ்சாபி இந்து பெண். அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா அம்ரிதா கவுர் அப்படின்றது. அவரோட கணவர் வந்து பார்சி இனத்தை சேர்ந்தவர். இவங்க பஞ்சாபி, அவர் வந்து பார்சி. இவர்கள் 1966 கலப்பு மணம் செய்து கொண்டவர்கள். அந்த டைமில் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க, காதல் திருமணம். அதனால இதோட விளைவாக தான் வீட்டில் இப்போ வந்து ஜாதி மதம் தாண்டி கல்யாணம் பண்ணால் அதையே வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இவங்க வந்து டோட்டலாக கல்ச்சரே வேறு. அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க. அதனால அவங்க வீட்டில் இருக்கவங்க யாரோட சப்போர்ட்டும் கிடையாது. இவங்க 2 பேரும் தனியாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களை வந்து எல்லாருமே மறந்துட்டாங்க. அவங்க சொந்தக்காரங்களோ இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட யாரோட உறவுமே அவங்களுக்கு கிடையாது. எல்லாருமே இவங்களை மறந்துட்டு இவங்க தனியாக வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் இந்த பஞ்சாபி பெண் அந்த அம்ரிதா கவுர்னு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப மன உறுதி இருக்கவங்க, மன உறுதி ஜாஸ்தியான ஒரு பொண்ணு. கணவரோட சேர்ந்து ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியை வச்சு நடத்திட்டு வராங்க. ரொம்ப காலமாக அதை நடத்திட்டு வராங்க. பேருக்கு தான் அவங்க கணவர் வந்து வேலை பார்க்குறாரு. ஆனால் அவர் வேலை பார்க்குறத வச்சு சம்பளம் கிம்பளம் அப்படிலாம் எதுவும் அவர் கொண்டு வர்றது கிடையாது. அப்படியே ஏதாவது வந்தால் கூட அது அவர் செலவுக்கு கூட பத்தாது. அந்த மாதிரி இந்த பெண்மணி தான் வந்து அந்த கம்பெனியை வந்து நல்லா வச்சு நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க.
இவங்களோட குடும்ப பிள்ளைகளோட படிப்பு செலவு, குடும்ப செலவு, நண்பர்களோட ஏதாவது ஃபங்க்ஷன்னா அதுக்கான செலவு, மருத்துவ செலவு எல்லாத்தையுமே இந்த பெண்மணி தான் வந்து பார்த்துக்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாபகரமாக இந்த தொழில் வந்து போயிட்டே இருந்திருக்கு. இப்போ வந்து ரொம்ப நஷ்டத்தில் போகுது. மாதம் மாதம் இவங்களுக்கு 25,000 ரூபாய் கிட்ட நஷ்டத்தில் அந்த கம்பெனி வந்து இப்போ போயிட்டே இருக்குது. அவரால் வந்து இந்த நஷ்டத்தை சமாளிக்கவே முடியல அந்த பெண்மணியால். அதனால் ஊரை சுற்றி நிறைய கடன்லாம் வாங்கிட்டாங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி ப்ராப்ளமும் இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் இவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது இவரோட சீடரில் ஒருத்தரான அந்த பாஸ்கர் லக்ஷ்மண் ஹின்லே அப்படின்றவர் அமரபூபதியை பற்றி இவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே அவங்களும் வந்து அவரை உடனே பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதால தான் இவர் வந்து இந்த பாஸ்கர் வந்து சென்னையிலேருந்து இவரை வர சொல்லியிருக்காரு. இப்போ இவரும் பாம்பே போன உடனே அவங்கள பார்க்கறதுக்காக போகிறாரு. அமரபூபதின்றவர் அந்த கம்பெனியை நடத்திட்டு வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் பார்க்கறதுக்காக இந்த லக்ஷ்மண் கூட போகிறாரு. அங்கே வந்து அந்த பெண்மணியை சந்தித்து பார்த்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு பாபா கிட்ட இவங்களுக்காக நீங்கள் வேண்டணும், இவங்களோட பிரச்சனையெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டுக்கிறாங்க. இவரும் அதே மாதிரி பாபா கிட்ட பூஜைலாம் பண்ணி பேசுவார் இல்லையா ஈவினிங்கில், இந்த பெண்மணிக்காக வேண்டி அதை வந்து ஒரு கோரிக்கையாக பாபா கிட்ட வைக்கிறாரு. இப்போ பாபா அந்த கோரிக்கையை கேட்டு உடனே வந்து அதுக்கான பரிகாரமாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அந்த பெண்மணியை உடனே வந்து கம்பெனியை விற்பனை செய்ய சொல், அந்த அலுவலகம், கம்ப்யூட்ரு, இன்னும் வந்து அங்கே இருக்க சாமான் எல்லாத்தையும் வந்து விற்பனை செஞ்சுட்டு அவங்கள அமைதியாக இருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி பாபாவோட உத்தரவு. அந்த பெண்மணிக்கு பார்த்தீங்கன்னா மாத வருமானம் இதுவரையில் தொழில் லாபகரமாக ஓடின காலத்தில் பார்த்தீங்கன்னா மாதம் 25,000 ரூபாய் லாபம் கிடைச்சிட்டு வந்தது. இப்போ தொடர்ந்து இவங்க கம்பெனியை நஷ்டத்தில் நடத்திட்டு வரதால அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி பாபா இன்னொரு விஷயமும் என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்பெனியை முழுசாக விற்றதுக்கப்புறம் விற்ற 4வது நாள்லேருந்து அவங்களுக்கு வந்து லாபகரமாக 25,000 ரூபாய், இப்போ எப்படி நஷ்டமாக அந்த 25,000 ரூபாய் தொகை போயிட்டு இருந்ததோ அதையே வந்து லாபமாக நான் மாற்றி தரேன், அவங்களுக்கு அதே வருமானம் கிடைக்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்றது தான் பாபாவோட அந்த அருள்வாக்கு. இவரும் பாபாவோட அந்த அருள்வாக்கை வந்து அந்த பெண்மணி கிட்ட எடுத்து சொல்கிறாரு. இது வந்து பாபா சொன்னது, நீங்கள் முழுசாக கம்பெனியில் இருக்க எல்லா பொருளையும் விற்றதுக்கப்புறம் 4வது நாள் உங்களுக்கு எப்படி நஷ்டமாக அந்த 25,000 ரூபாய் பணம் போயிட்டு இருந்ததோ அதே கிடைக்கிற மாதிரி ஒரு வருமானத்தை பாபா உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உங்கள் நஷ்டம் எல்லாம் லாபமாக மாறும் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லிட்டாரு அப்படின்ற விஷயத்த அந்த பெண்மணி கிட்ட அவர் சொல்கிறாரு. அந்த பெண்மணியால் அதை சுத்தமாக நம்ப முடியல. நம்ப முடியாமல் வெடுக்குன்னு என்ன பேசுகிறாங்கன்னா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவரோட ஃப்ரெண்டு அந்த லக்ஷ்மண் ஹிங்லே பாஸ்கர் இருக்கார் இல்லையா, அவரும் இருக்காரு. அவர்கிட்ட வந்து ஹிந்தியில் பேச ஆரம்பிக்கிறாங்க கோவமா.
நீ யாரோ பெரிய சாமியார்னு சொன்ன, நானும் அப்படி நினச்சி தான் வந்து உன்னை அவரை கூட்டிகிட்டு வர சொன்னேன். ஆனால் நீ பார்த்தீங்கன்னா ஒரு வயசு பையனை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க. அவரோ வந்து கம்பெனியை உடனே விற்கணும்னு சொல்கிறாரு, விற்றா அதே வருமானம் வேற கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாரு 4வது நாள்லேருந்து. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் வந்து நான் நம்ப மாட்டேன், இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியா இருக்குது, இந்த கம்பெனியை விற்பனை செய்யறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். இப்போ இதை விற்பனை பண்ணிட்டா கரண்ட்டு பில்லு கட்டணும், வாடகை, ஃபோன் பில்லு, இப்படி நிறைய செலவு எங்களுக்கு அடுத்தடுத்து இருக்குது. அதெல்லாம் வந்து இதை விற்பனை செஞ்சிட்டோன்னா ஒன்றுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி கோபமாக அந்த பெண்மணி வந்து ஹிந்தியில் பேசி முடிக்கிறாங்க. அவங்க பேசுறது எல்லாமே இவருக்கு வந்து புரியும், ஏன்னா இவருக்கு ஹிந்தி தெரியும். இவர் என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு குறுக்க வந்து, நீங்கள் வந்து ஆதங்கப்படுறது எனக்கு புரியுது, நான் சொல்கிறது வந்து வெறும் வார்த்தை கிடையாது, எல்லாமே பாபாவோட அருள்வாக்கு, இதை நீங்கள் நம்பி இதில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பாபா சொன்னபடி உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு ஹிந்தி மொழி தெரியும் அப்படின்றது அந்த பெண்மணிக்கு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ, இவர் முன்னாடி வந்து அவரையே தானே திட்டுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, அது வந்து அவருக்கு தெரியும்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரு மாதிரியாகுது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் கம்பெனியை விலை பேசி விற்றுட்டேன்னா வருமானம் எங்களுக்கு எப்படி வரும்? ஏன்னா அவங்க ஒரு ஆள் தானே அந்த கம்பெனியை வச்சு நடத்திட்டு வராங்க, அவங்க ஹஸ்பண்டும் நல்லா சம்பாதிக்கிற ஆள் கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் வந்து செய்ய முடியாது. இப்போ வந்து இதை விலை பேசுனா கூட யாரும் வாங்க மாட்டாங்க, இப்போ இது நஷ்டத்தில் ஓடிட்டுருக்கு, அதுவும் இல்லாமல் இப்போ விற்றா கூட அது அடிமாட்டு விலைக்கு தான் போகும், இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் வந்து இந்த கம்பெனி லாபத்தில் ஓடும், அதனால் உங்களோட இந்த பைத்தியக்காரத்தனமான முடிவையெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னதுக்கு thanks அப்படின்னு சொல்லி அவங்க பேச்சை அங்கே முடிச்சிக்கிறாங்க. அந்த பெண்மணியோட இந்த வார்த்தைகளை கேட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கணமே மனசு வந்து உடஞ்சி போயிடுது. காரணம், அந்த பெண்மணி வந்து பாபாவோட அருள்வாக்க மதிக்கலை, அவர் சொன்ன விஷயத்த அவங்க வந்து ஏற்றுக்கல. இன்னொன்று, அவர் கம்பெனியை தான் பெருசாக நினச்சிக்கிட்டு அதை வந்து தலையில் வச்சுட்டு தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காங்க. நஷ்டத்துலேருந்து விடுபடணும் அப்படின்ற எண்ணமே அந்த பெண்மணி மனசில் இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இவரை வந்து இவரோட நண்பர் பாஸ்கர் லக்ஷ்மண் ஹிங்லே அப்படின்றவர் இங்கே அழைச்சிட்டு வந்தார் இல்லையா சென்னையிலேருந்து, அது எல்லாமே வீணாயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் இவர் இருக்காரு. இவரோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்ட அந்த பாஸ்கர் லக்ஷ்மண் ஹிங்லே அப்படின்றவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத, நான் வந்து உங்களை வந்து என்னோட கிராமத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இப்போ அமரபூபதி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை பாஸ்கர், எனக்கு வந்து இது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. காரணம், எனக்கு இது வேலை இல்லாத நேரம், நீ அழைச்சதால தான் வந்தேன். 2000 ரூபாய் கடன் வாங்கி இங்கே டிக்கெட் எடுத்து நான் வந்திருக்கேன், அது எல்லாமே வீணாயிடுச்சே அப்படின்ற கஷ்டம்தான் எனக்கு இருக்குது. இல்லை, நீங்கள் இதுக்காக வருத்தப்பட வேணாம், அந்த காசை கூட நானே தரேன், வாங்க எங்களோட கிராமத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அமரபூபதின்றவரை அந்த பாஸ்கருன்றவர் அவரோட சொந்த கிராமத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அந்த கிராமத்தில் என்ன அதிசயங்களெல்லாம் பாபா நிகழ்த்தினாரு அப்படின்றத அடுத்த வீடியோவில் இந்த வீடியோவோட கண்டினியூஷனாக நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.